Maharashtra மாநிலம் லத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் கணேஷ் கோபிநாத் சௌகான். இவர் அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்குவதற்காக சுமார் 57 லட்சம் ரூபாய் வங்கியில் கடன் பெற்றுள்ளார். அங்கு தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் வசித்து வந்துள்ளார். தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை செய்து வந்த அவர் குறைந்த சம்பளம் காரணமாக மாத தவணையை சரியாக செலுத்த முடியாமல் தடுமாறியுள்ளார். இந்நிலையில் தனது வீட்டு கடனை அடைப்பதற்காக சதி திட்டத்தை தீட்டியிருக்கிறார். சம்பவ தினமான கடந்த சனிக்கிழமை மதுபோதையில் இருந்த நபர் ஒருவருக்கு தனது காரில் லிப்ட் கொடுத்துள்ளார். யாதவ் என்கிற அந்த நபர் காரில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது சௌகான் அவரை ஓட்டுநர் இருக்கையில் அமர வைத்து சீட் பெல்ட்டை கொண்டு இறுக்கமாக கட்டியுள்ளார். பின்னர் தீக்குச்சிகள் மற்றும் பிளாஸ்டிக் பைகளை கொண்டு காரை தீ வைத்து கொளுத்தியுள்ளார். அப்போது காரில் இறந்து கிடந்தது சௌகான் தான் என்பதை நம்ப வைப்பதற்காக தனது கையில் அணிந்திருந்த காப்பை இறந்தவரின் அருகே விட்டு சென்றுள்ளார். ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் நடந்த இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் கிடைத்ததும் அங்கு விரைந்து சென்றுள்ளனர். சம்பவம் நடைபெற்ற இடத்தில் தடயங்களை சேகரித்து விசாரணை நடத்திய காவல்துறை உயிரிழந்தது சௌகான் தான் என நம்பியிருக்கிறது. விசாரணை ஒருபுறம் நடைபெற்ற போதிலும் வேறு ஒரு செல்போன் எண்ணை கொண்டு தனது மனைவியிடம் தொடர்ந்து பேசி வந்துள்ளார். இதனிடையே சௌகானின் மனைவியிடம் விசாரித்த போது தீ விபத்து சம்பவத்திற்கு பிறகு குறுந்தகவல்களை அனுப்பியதாக கூறியிருக்கிறார். இதுவே சௌகானை கைது செய்ய வழிவகுத்துள்ளது. சௌகானின் மாற்று எண்ணை கண்டுபிடித்த காவல்துறையினர் அதனை தீவிரமாக கண்காணித்து வந்துள்ளனர். அவர் சிந்துதுர்க் மாவட்டத்தில் உள்ள விஜய்துர்க்கில் இருப்பது தெரிய வந்தது. தற்போது சௌகான் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சௌகான் தான் பெற்ற வீட்டுக் கடனுக்கான தவணைகளை முறையாக செலுத்தாததால் தொடர்ந்து வட்டியும் அதிகரித்து வந்துள்ளது. இதனால் அவர் மன உளைச்சலுக்கு ஆளானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன் பிறகு 1 கோடி ரூபாய் அளவுக்கு ஆயுள் காப்பீடு செய்த சௌகான் சம்பவ தினத்தன்று கார் மற்றும் மடிக்கணினியுடன் வீட்டிலிருந்து கிளம்பியுள்ளார். செல்லும் வழியில் யாதவ் லிப்ட் கேட்கவே அவரை காரில் ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளார். பின்னர் தான் வைத்திருந்த உணவை யாதவுக்கு கொடுத்த நிலையில் அதனை உண்டுவிட்டு பின் இருக்கையில் தூங்கியிருக்கிறார். யாதவுக்கு போதை தலைக்கேறி நிதானமின்றி இருந்ததை அறிந்து கொண்ட சௌகான் தனது திட்டத்தை நிறைவேற்ற ஒரு வாய்ப்பாக கருதியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சௌகானிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் சதி செயலில் அவருக்கு வேறு யாரும் உடந்தையாக செயல்பட்டார்களா என்பது குறித்தும் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.